இந்த விவசாயத்தில் வெற்றி கண்ட ஒரு வயது முதிர்ந்த எனது விவசாயி ஒருவரை சந்திக்கின்றோம். அவருக்கு தெரிஞ்ச தேயிலை தூளுங்கிறதால தான்
நான் நஞ்சுகள் பாவிக்க மாட்டேன்.
பெறக்கூடியதா இருக்கு. அகற்றப்பட்ட மண்ணுகளை இந்த ஊடகமா பயன்படுத்தலாமான்னு கேட்டு.
அதை இதை கட் பண்ணி இது ஒரு வியாபாரமாகவும் செய்கிறோம்.
ஓ வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. முர்ஷிதா விவசாயம் யூடியூப் சேனலூடாக இன்று நாம் விவசாயத்தில் வெற்றி கண்ட ஒரு வயது முதிர்ந்த எனது விவசாயி ஒருவரை சந்திக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அஸ்ஸலாமு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாமா, உங்களோட பேரை சொல்லி நீங்க.
முகமது இஸ்மாயில் முகமது ஷரீஃப்,
முகமது இஸ்மாயில் முகமது ஷரீஃப் என்று சொல்லப்படும் ஏறாவூரை சேர்ந்த எனது விவசாயி. உங்களோட வயதையும் ஒருக்க சொல்லுங்க.
எழுபத்தி ரெண்டு என்னுடைய வயது.
எழுபத்தி ரெண்டு வயது. அடுத்து உங்களோட பிரதான தொழில் என்னவா இருக்கு?
என்னோட பிரதான தொழில் நான் ஒரு ஹோட்டலில் டீ மேக்கராக இருக்கிறேன்.
ஒரு பிரதானமான தொழில் ஹோட்டல் டீ மேக்கர். இதை நான் ஏன் இந்த பிரதான தொழிலை கேட்டேன்னு சொன்னா, அந்த டீ மேக்கரா இருந்து கொண்டே இந்த விவசாயத்துக்குள்ளே வந்திருக்கார். இதுக்கு பயன்படுத்தின இந்த ஊடகம்ங்கிறது அந்த டீ மேக்கருக்கு தெரிஞ்ச தேயிலை தூளுங்கிறதால தான் அந்த ஒரு தொழிலிருந்து நான் ஆரம்பிச்சிருக்கேன். நீங்க பாத்தீங்கன்னா வழங்கும் இந்த மிளகாய் செய்கையில இவ்வளவு சக்சஸ் ஆன ஒருத்தர் தான் எமது ஷரஃப்தீன் மாமா. அடுத்தது விவசாய திணைக்களத்தோட ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு, அதே போல ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு என மூன்று தடவைகள் விவசாய திணைக்களத்தின் நடத்தப்படும் இந்த விவசாயிக்கான விருதுகளை இந்த நகர்ப்புறத்துல தோட்டங்களை செய்து சாதனை படைத்த ஒரு சாதாரண விவசாயியை நம்ம சந்திக்கின்றோம். அதே போல இந்த விவசாயத்துல அதிக அளவு அனுபவம் உள்ள ஒரு ஆண்டு சொல்லணும். அந்த வகையில ஆஹ் உங்களோட இந்த விவசாயத்துறை பத்தி எங்களோட முர்ஷிதா விவசாய நேர்களுக்கு நீங்க சொல்லுங்க.
விவசாயத்தில் மிக முக்கியமாக எனக்கு மிக விருப்பமான தொழில் தும்ப செய்வன். அடுத்தது மிளகாய் நாட்டுவன். அதுக்கு கூடுதலான நஞ்சுகள் பாவிக்க மாட்டேன். என்னுடைய இதுகள் நான் செய்கிற வகையில் ஹோட்டலில் செய்கிற தேயிலை தூளை கொண்டே, அடுத்தது சாணாக்களை கொண்டே நான் அதற்குரிய போசாக்களை தேடிக்கொள்வேன்.
நீங்க இப்ப சொல்ல போனா இந்த விவசாயத்துல இந்த கண்டு உற்பத்தி நீங்க தான் செய்யறது, அதில் நீங்க எப்படி செய்யறீங்க?
ம் நானாகவே செஞ்சு கொள்வேன். எங்களுக்கு எங்களோட பகுதிக்குரிய ஏஐ முர்சுதா அவங்க எங்களுக்கு நிறைய உதவிகள் செய்வாங்க. அந்த பயிர்கள் கிடைச்ச சீசன் கிடைச்ச எங்களோட மூலம் தந்து நீங்கள் பெற்றுக்கொண்டு இதை ஒரு நல்ல முறையில் செயல்படுத்தணும்னு தருவாங்க கையில். அதை கொண்டு நாங்கள் என்ன செய்வோம்னா, பேக்கில் கேப்டன் பவுடர் போட்டு மண்ணோட மிக்ஸ் பண்ணி பதினஞ்சு நாள் அதை மூடி வச்சதுக்கு பிறகு அதில் நீர் தெளித்து அதுக்கு பிறகு ரெண்டு ரெண்டு சீஸ் போட்டு நாட்டி அது பிறகுதான் அதை சுமாராக இருபத்தோரு நாள் அல்லது சுமாராக இருபத்தெட்டு நாளைக்கு உட்பட திரும்ப அதை வெட்டி இன்னும் ஒரு பேக்கில் மாற்றுவோம். அந்த மிளகாய் கன்றுன்னு நாங்கள் பிடுங்க மாட்டோம் ஒரு நாள், அதே வேரோடு தான் நாட்டுவோம். அதனால் மிக தெளிவாக வரும் அந்த மரங்கள் செடிகள் எல்லாம்.
இந்த இடத்துல சொன்ன ஒரு விடயம், இந்த நாட்டு பைகளுங்கிற பொதிகள் அதுகளை உற்பத்தி செய்த நடுகை செய்வதனூடாக இந்த வேர் தகைப்பு என்று சொல்லப்படுறது தடுக்கப்படுகிறது. அந்த வகையில அந்த மண்ணோடைய கொண்டு வந்து அந்த ஊடகம் சேர்ந்த மாதிரி இருக்கும்போது அந்த பொதிகளை மட்டும் வெட்டி விட்டுட்டு இந்த மாதிரியான பயிற்சி பைகளுக்குள்ள இது மாற்றப்பட்டு நடுகை செய்யப்பட்டு தான் இவ்வாறான விளைச்சலை பெறக்கூடியதா இருக்கு. இந்த கண்டுக்கு எவ்வளவு நாள், இதுல இருந்து எத்தனை தடவை நீங்க அறுவடை பெற்றிருக்கீங்க?
இது ஒரு கன்னி மரம், சுமாராக சரியாக மூன்று மாதம். இது
ம் இதுல இருந்து அறுவடை செய்ய
இன்னும் அறுவடை செய்யலை. இது ஒரு கன்னி பயிர். இப்போ ஒரு மிளகாய் கூட பெற்றுக்கொள்ளலை.
ஆ ஆ
இதில்
இதுக்குள்ள நீங்க ஊடகமா என்னென்ன சேர்த்தீங்க?
இதில் இருக்கு மண் இருக்குது, கெப்டன் பவுடர் இருக்குது, தேயிலை தூள் இருக்குது, கொம்பஸ் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ இந்த மண்ணுங்கிறது இந்த மேல் மண்ணை நீங்க பயன்படுத்திருப்பீங்க.
ஓம் ஓம் ஓம்.
அதுலேயும் எனக்கு ஒரு ஞாபகம் ஒன்று இருக்கு, உங்களோட இந்த கடைக்கு முன்னால் வைக்கிற காணில் அகற்றப்பட்ட மண்ணுகளை இந்த ஊடகமா பயன்படுத்தலாமான்னு கேட்டு நீங்க பயன்படுத்தினீங்க.
<laughs> அதை கொண்டு அரிக்கிறோம் நாங்கள். அதனுடைய கல்கள் மண்கள் எல்லாம் எடுத்துட்டு வெறும் மண் மட்டும் எடுப்போம். அதில் அதில் பொலித்தின் இருக்கும், அதெல்லாம் தொட்டு எடுத்துக்கொள்றது வெளியால்.
ஒரு
அந்த மண்ணை மட்டும் எடுத்து சுமாராக ரெண்டு வாரம் அதை வெயிலில் உலர விட்டு அதை கிருமியை சாரணத்துக்கு பிறகுதான் நாங்கள் அதை மிக்சருக்கு எடுப்போம்.
நீங்க ஒருங்கி இது தடிப்பமாக அதை நீங்க பரத்தி காய வச்சு அதை பிற்பாடு இதை பயன்படுத்துறீங்க.
ஓ ஓ பருத்திக்காக வைக்கிறது. ஓ ஓ ஓ
இதுல இப்ப இந்த ஊடகங்களின் போது இந்த மேல் மண் எடுக்கிற எவ்வாறுன்ற ஒரு கேள்வி இருக்கு. அவ்வாறான இந்த மேல் மண்ணை இந்த மூணு மாடிக்கு மேல செய்யப்பட்டிருக்குது.
ம்
இந்த தோட்டம் மூணு மாடிக்கு மேல, அதே மாதிரி கடைக்கு மேல செய்திருக்கு. இந்த வயசுலையும் செய்திருக்கிற ஒரு தோட்டம். அதுக்கான அந்த ஊடகம் எடுத்த முறையை நான் இப்ப சொன்னேன். இந்த கான் கிளீன் பண்ணக்குள்ள வந்து அந்த மண்ணை தான் பயன்படுத்தி ஒரு அது அதிக அளவு பசலை உள்ள ஒரு மண். எங்க மண் எடுக்கிறங்கிற அந்த நகர்ப்புறத்துல இருக்கிற ஒரு கேள்விக்கு நல்ல ஒரு விடையை உண்மை மாமா கண்டுபிடிச்ச ஒரு முறையாகவும் இருக்குது.
நிச்சயமா
அதை பரிந்துரை செய்ய கிடைச்சதால அதை எனது விவசாயிகளுக்கு சொல்லக்கூடியதா இருக்கு. அதே மாதிரி அந்த கண்டுகளை இன்னும் ஒன்று சொன்னார், இந்த இருபத்தி ஒன்று தொடக்கம் இருபத்தி எட்டு நாட்களுக்கு இடையில மாற்றீடு செய்து நடுகை செய்யணும்னு இந்த பொதுவாக சொல்லுவாங்க.
உள்ள அடக்கு நடக்கணும்.
அந்த பயிர்களுக்கு அந்தந்த வயதுல தான் அந்தந்த இதில் செய்யணும்ண்டு, அப்பதான் அந்த விளைச்சலை பெறலாம்னு சொல்லுவாங்க.
சுமாராக இதிலிருந்து நிறைவான விளைச்சலை பெறலாம். ஒரு எட்டு தடவை ஆயிடலாம் காய் சுமாராக.
ஒரு மரத்துல இருந்து
மேக்சிமம் ட்ரை பண்ணுனா அது பன்னெண்டு வீதமாக மாற்றலாம்.
நீங்க ஒரு மரத்துல இருந்து எத்தனை கிலோ சுமாரா பறிப்பீங்க?
ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு கால் கிலோ மட்டும் ஆயிடலாம். அதை விட கூட இல்லை.
ஆ அறுபது வேற
என்ன ஒரு ஒரு சிறிய பைக்குள்ளான அதனுடைய அடக்கம்.
ம்
இப்போ இதுக்குள்ள இருக்கிற விட்டமின்ஸ் எல்லாம் ஒரு காய்க்கும்.
அது உண்மைதான். அது இருந்தாலும் நீங்க இப்ப இந்த பயன்படுத்துற இந்த தேயிலைத்தூள், இந்த தேயிலைத்தூளை நன்றான முறையில பரத்தி காய வைத்து அதன் பிற்பாடே பயன்படுத்த
இந்த அருகே பார்க்கலாம். இது தேயிலை தூள் தான், வேற ஒன்றுமே இல்லை.
இந்த தேயிலைத்தூளை பயன்படுத்தி தான் இந்த செய்கையை நடைபெறுகின்றது. அதே நேரம் மேல் மண்ணாக அந்த காணில் காணப்பட்ட மண், அதே போன்று காய்ந்த சாணம் என மூன்றையும் ஒன்று கொண்டு என்ற ரேஷியோவில் கலந்து இந்த ஊடகம் தயாரிக்கப்பட்டு இந்த தாவரம் நடுகை செய்யப்பட்டு அறுவடை செய்யப்படுகின்றது.
ம்
அதே போன்று நீங்க தும்பை செய்கையில் ஒரு முக்கியமான ஒருத்தர் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து தும்பை செய்கை, இந்த தும்பையை பற்றி நீங்க சொல்லலாம்.
இது ஆரம்பிச்சிருக்கிறோம்.
நீங்க ஆரம்ப காலத்துல தும்பை எப்படி கேள்விப்பட்டீங்க?
ரொம்ப எங்களுக்கு நாங்கள் கிட்டத்தட்ட எங்களுக்கு இது அறிமுகம் செஞ்சாங்க. இதை கொண்டு நாட்டுனா பிரயோசனம் அளிக்குன்னு சொல்லி சுமாராக இதுவரையிலும் செஞ்சு கொண்டிருக்கிறோம். எந்த நஷ்டமும் கிடையாது.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் காய் ஆஞ்சி கொண்டே இருக்கலாம். இப்போ இந்த
இந்த இன்ன இருக்கிற இந்த தும்பக்காய்கள் இருக்கும். இந்த தும்பக்காய்களை இந்த சரீஃப் மாமாட தோட்டத்துல காணக்கூடியதா இருக்குன்னு சொன்னா அது ஒரு பெரிய ஒரு விடயம். அதுவும் நகர்ப்புறத்துல இவ்வாறான ஒரு தோட்டத்தை காண்றங்கிறது. அதே போல சொல்லலாம், அந்த நீங்க தும்பங்கிறது இப்ப மிச்சங்காலமா கேள்விப்பட்ட ஒரு விடயம் தும்பங்கிறது.
சுமாராக பத்து வருஷமாக இது தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு நான் நடத்த நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் இதை கட் பண்ணி இது ஒரு வியாபாரமாகவும் செய்கிறேன்.
ஓ, இப்ப அந்த தும் இதுல நீங்க சொல்லலாம், நீங்க சின்னத்துல இருந்து கேள்விப்பட்ட ஒரு காட்டுல தான் தும்பை முளைக்கும்னு சொல்லி.
இது நிறைய விசு பண்ணுறேன் நான். ஓம் ஓம்
ஆனா விவசாய திணைக்களத்திட்ட அந்த திட்டங்கள் உண்டா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அறிமுகப்படுத்திய இந்த தும்பை செய்கை விதைத்தல் மூலம் உற்பத்தி செய்யப்பட்ட இந்த தும்ப நாற்றுகளை கொண்டு இவ்வாறான தும்ப பயிற்சிகளை மேற்கொள்ளலாம் என்று சொன்ன அந்த விவசாய ஆலோசனையின் அடிப்படையில் நீங்கள் தொடங்கின ஒரு முயற்சி இன்றைக்கு வரையும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுண்டா இவ்வளவு காலமும் அதை செய்யக்கூடியதா இருக்கு.
இது மூணாவது மாடியில் இருக்கேன் நாங்கள். ஓ ஓ நிச்சயமா இருபத்தி ஆறுல இருக்கிறேன். ஓ ஓ
இந்த தும்பு பயிற்சியை பத்தி ஒரு சொன்னீங்கன்னா நல்லது.
துன்பே மிச்சம் ஈஸி செய்கிறது. அதனுடைய பராமரிப்பு ஒரு குழந்தையை வளர்க்குற மாதிரி. அதை வளர்த்து வளர்த்து எடுத்துட்டா அது தொடர்ந்து எந்த விதமான நோயும் வராது, எந்த விதமான நோயும் வராது. சண்டையும் அதுகளில் புழுக்கள் ஏற்பட அந்த இலையை நோண்டி எடுத்துட்டா சரி, அது பிறகு வேறு நோய் ஒன்றும் வராது. அதுக்குரிய சரியான போசாக கொடுத்தா காலையில் வந்த சுமார் மூணு மாதத்துலேருந்து காய் ஆரம்பிக்கும், தொடர்ந்து காயை காய்ச்சி கொண்டே இருக்கும். அது பிறகு ஃபினிஷிங் ஒன்றும் கிடையாது. அதில் இப்போ இது
ம் அதுலயும் இப்ப நீங்க ஒரு சீசனுக்கு எவ்வளவு அறுவடை செய்யக்கூடியதா இருக்கு?
ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட அரை கிலோ ஒரு கிலோ ஆகும். சும்மா இந்த ரெண்டு மூணு கந்தா இருக்கு.
ஆ ஆ ஆ
இப்போ கொஞ்சம் இடைவெளி ஒன்று விட்டுருக்கிறேன் நான். இந்த நோன்பு டைமுக்கு அப்புறம் தான் இன்ஷா அல்லாஹ் அதில் இன்ஷா அல்லாஹ் திரும்ப ரை பண்ணணும் அதை சேர்றதுக்கு.
அந்த தும்ப செய்கையில இதுல நாம் அவதானித்த ஒரு விடயம், இந்த கொஞ்சம் நாற்றுகள் அப்படியோ நடுகை செய்யப்படாம இருக்கி ஏன் என்று சொன்னீங்க.
எஸ், இது சுமாராக இதனுடைய காலாவதி கூடிட்டு சுமாராக நான் நினைக்கிறேன் ஒரு மாதம் மேலதிகமாக போயிட்டு.
ம்
பட் இதில் ஆய வேண்டிய ஒரு ரெண்டு பறியல் காய் மிஸ் ஆயிட்டு.
ம்
இதுக்கு பிறகு இதை நாட்டுறதால பிரயோசனம் குறைய இருக்குங்கிறது நான் யோசிக்கிறேன்.
உண்மைதான். இந்த பூ தோன்றிய காலப்பகுதியின் பிற்பாடு இந்த நடுகை செய்தமண்டா இதுல அறுவடை அந்த விளைச்சல் நம்ம எதிர்பார்க்கிற விளைச்சல் குறைய கிடைக்குங்கிறதால
இரண்டு முறை ஆயிரம் விளைச்சல் மிஸ் ஆயிட்டு அதில் விட்டு.
இதுல இந்த சொல்ல வேண்டிய ஒரு விடயம், இப்ப சமூக வலைத்தளங்கள்ல விவசாயத்துல வித்துவான்கண்டு சொல்றாங்க, இந்த பூவோட இருக்கிற கன்றுகளை நாட்டி ஆஹ் அறுவடையில பெறலாம்னு சொல்ற. ஆஹ் எத்தனை வருடம் உங்களுக்கு விவசாயத்துல அனுபவம் இருக்கு?
நிச்சயமாக நான் இதை ஒரு முறை நாட்டி இதில் நாங்கள் காய் பறிக்கிற நேரத்தில் உங்களுக்கு நான் இன்னொரு தரம் வீடியோ தருவேன். நான் உங்களுக்கு நான் நிச்சயமாக அதை நாட்டுவேன். நான்
நடுகை செய்யாததுக்கான காரணம் இப்போ உங்களோட விவசாய அனுபவத்தை வச்சு எப்படி நீங்க சொல்றீங்க?
ம் இப்போ இது காலம் போனதுக்கு பிறகு நாங்கள் பிந்தம் தானே மர காய் ஆயிரத்துக்கு. அதனாலே உங்களோட திணைக்கிறதால எங்களுக்கு புதிய விதைகள் தந்தா நாங்கள் திரும்பவும் போட்டு அதை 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 நல்ல முறையில் செய்கிறதுக்கு விரும்புகிறேன் நான். உங்களோட உதவி என்ன நான்
உண்மைதான். ஒரு பழம் விவசாயி, மூன்று தடவைகள் விவசாய திணைக்களத்தின் விருதுகளை பெற்ற ஒரு விவசாயினால் கூறப்படுகின்ற கருத்து இவ்வாறு பூத்த நாட்சென்ற தாவரங்களை பயன்படுத்தாமல் புதிய நாற்றுகளை உருவாக்கி நடுகை செய்வதனூடாக சிறந்த அறுவடை பெறலாம் என்று எழுபத்தி ரெண்டு வயசு வயசு அடுத்தது விவசாயத்துல கிட்டத்தட்ட நான் இன்னைக்கு ஒரு முப்பது நாற்பது வருடத்து அனுபவம் உள்ள எமது ஷரீஃப் மாமா அவர்கள் கூறுகின்றார் என்றால், அந்த புது விவசாயிகள் நவீனத்துவம், இயற்கை விவசாயம் எல்லாம் உண்மைதான்.
எழுபத்தி ரெண்டு. சரி,
இதுவும் இயற்கை விவசாயம். விவசாய திணைக்களம் இயற்கை விவசாயத்துக்கு எந்த வகையிலும் தடையான ஒன்றல்ல. எனது விவசாய போதனா ஆசிரியர் பிரிவில் எனது தொழில்நுட்ப அறிவுகளை ஷேர் செய்ததனூடாக இப்போது இந்த மேல் மாடிகளில் நாற்றுகளை நடுகை செய்யும் எமது ஷரீஃப் என்று சொல்லப்படும் விவசாயி அவர்களால் கூறப்படுகின்ற ஒரு விடயம், இயற்கையாக தான் கிடைத்த பொருட்களை வைத்து இவ்வாறான உற்பத்திகளை செய்யலாம் என்று. இதற்கு சமூக வலைத்தளங்களில் கூறுகின்றதை போன்று இந்த மீன் அமிலம், மண்புழு தான் என்றில்லை. இதுக்குள்ளேயும் இப்ப நம்ம எடுத்து பார்த்தோம்னா நிறைய மண்புழுக்கள் காணும். மண்புழுங்கிறது விவசாயத்தின் தோல். எந்த இடத்துல மண்புழுக்களை பெறலாம். பொதுவாக இந்த சிலர் அந்த கூறுகின்றார்கள், சைனாவில இருந்து மண்புழு கொண்டு வரேன், விவசாயத்துக்கு என்று புது மண்புழுக்கள் காணப்படுகின்றது அப்படியெல்லாம் கூறும்போது அவ்வாறு இல்லை. எமது வீடுகளில் காணப்படுகின்ற குசினி கழிவுகள் அது எல்லாம் அந்த தண்ணி ஓர இடங்களை நீங்க தோண்டி பார்த்தா, இல்லாட்டி அது அந்த தண்ணி ஓர இடங்கள்ல ஒரு மரப்பலகை நீங்க போட்டாலே காணும், அந்த மரப்பலகை முழுக்க இந்த மண்புழுவை காணக்கூடியதா இருக்கும்.
உருவாகும்
அதே மாதிரி ஒரு மண் முட்டியை கொண்டு போய் நீங்க அந்த தண்ணி ஒரு இடத்துல வச்சாலே போதும், அந்த முட்டியில அந்த அடியில ஃபுல்லா இந்த மண்புழுக்கள் இருக்கிறத காணக்கூடியதா இருக்கும்.
நிச்சயமா
இவ்வாறு சாதாரணமாக கிடைக்கக்கூடிய அந்த மண் புழுக்கள் தான் இந்த விவசாயத்துல சாதாரணமாக கிடைக்கக்கூடிய மண்புழுக்கள் தான் இந்த விவசாயத்துல நண்பர்களாக தோழர்களாக காணப்படுகின்றார்கள். அந்த வகையில் ஆஹ் இந்த மண்புழு என்று சொல்லி அந்த மாயை உருவாக்கிய விவசாயங்களை தவிர்த்து எமது குசினி கழிவுகள் செல்லும் இடங்கள், அதே போன்று எமது வாஷ்ரூம்களில் அந்த தண்ணியை ஓர இடங்கள், இவ்வாறான இடங்களை காணப்படுற அந்த மண்புழுக்களையே எம்மளால் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கு.
நிச்சயமாக.
இல்லாத விடத்து இதெல்லாம் பரப்புறோம் என்று சொன்னால் எடுக்கிறது கஷ்டம். நீங்க ஒரு குறிப்பிட்ட உங்களோட நிலத்துல காணப்படுற ஒரு இடத்தை மடுவை தோண்டி இந்த சாணி, அதே மாதிரி கிடைக்கின்ற இலை குலைகள், அதே மாதிரி இந்த தேயிலை தூள் வீட்டுல கிடைக்கிற அன்றாடம் உங்களோட கிச்சன் வேஸ்ட் வேறு, அதில் அந்த புதைத்தி வைத்துட்டு ஒரு ஒன்னரை மாதத்துக்குள்ள நிறைய மண்புழுக்களை பெறக்கூடியதாக இருக்கும்.
ம் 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 சொற்ப இது
அதை நீங்க விருத்தி செய்வதனூடாகவே இந்த மண்புழு மாயையிலிருந்து இயற்கை விவசாயத்தை நீங்கள் கொண்டு செல்லலாம், இயற்கை விவசாயத்தை காப்பாற்றலாம்.
விவசாய திணைக்களமும் இயற்கை விவசாயத்துக்கு உறுதுணையான ஒரு விவசாய திணைக்களம். அந்த வகையில் எமது துரைமாமாட்ட கிடைச்ச இந்த ஊடகமான இந்த மாட்டு சாணம், அதே போன்று இந்த அவர் தொழிலில் கிடைச்ச தேயிலைத்தூள், அதே போல் மாட்டு சாணம், காய்ந்த மாட்டு சாணம், இதுகளை கொண்டு இந்த பயிற்சியை மேற்கொள்ளப்பட்டு இருக்கின்றது என்று கூறுகின்றார்.
தேயிலை தூள்.
ஷரீப் மாமாட தோட்டத்தில் வித்தியாசம் வித்தியாசமான வகைகளில் இந்த மிளகாய் ஒவ்வொரு பொதிகளையும் காணப்படுகின்றது. இது எங்க எடுத்தீங்க மாமா இந்த விதைகள்?
இது நான் இந்த செத்தில் மிளகாயில் எடுத்த பீஸ். இது
ஆ ஆ ஓ, அது இதுல அறுவடை பெற்றுறீங்களா?
இதுதான் பெருசாக காய்ச்சிருக்கு.
ஆ ஆ சரி.
இந்த மரம் கூட செய்யலை. ஓ
அதே மாதிரி இந்த நீங்க பார்க்கக்கூடியதா இருக்கு, இதுவும் அந்த இயற்கை விவசாயத்தில் பெறப்பட்ட மிளகாய்கள். இதுவும் அதே மாதிரி நீங்க இந்த காய்ந்த மிளகாயிலிருந்து எடுத்த விதைகள் என்று சொன்னீங்க.
ஓ ஓ ஓ ஓ காசு
இந்த பக்கத்துல உங்களுக்கு பலசரக்கு கடை இருப்பதன் காரணமாக இந்த மிளகாய் விதைகள் இலகுவாக பெறக்கூடியதா இருக்குன்னு சொன்னீங்க.
ஓ
இது நீங்க சொன்னீங்க விவசாய திணைக்களத்தினால வழங்கப்பட்ட விதைகள் என்று சொல்லி.
ஓ இது அந்த அந்த season
M I two M I two இனம் இவ்வாறு காய்த்து காணப்படுகின்றது. இவ்வாறு இந்த நீங்க பொதிகளை நீங்க பார்த்தீங்கன்றாலும் ஒவ்வொரு விதமான அவருக்கு கிடைச்ச இப்ப இந்த கூரையிட பீரிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு.
சீரிய
அதே போல இந்த க்ரோ பேக்ஸ் பயன்படுத்தப்பட்டிருக்கு. சில இடங்கள்ல இந்த
பிளாஸ்டிக்
பிளாஸ்டிக் டின்னுகள், இந்த மில்க் மேட் கேன்கள், அதே போல இந்த சோடா கேஸ் வந்து பல வகைப்பட்ட தக்காளி நடுகை செய்யப்படும். தாவரம்ங்கிறது உண்மையா அந்த சரியான ஊடகத்தை நாம கொடுத்தோம்னா நல்லா வளரக்கூடியது. இப்ப நீங்க ரோட்ல இந்த தான் படுவான்னு சொல்லுவாங்க.
தான் படம்
பொதுவாக இந்த விவசாயிகள் தான் படுவான்னு சொல்லப்படுற இந்த கன்றுகள் மனிதர்களுக்கு ஒரு உதாரணம். சவால்களை சமாளிப்பவர்களினால் வெற்றி காண முடியுங்கிற மாதிரி தான் இந்த தான் படுவன் என்று சொல்லப்படுற தாவரங்களும் அதிக விளைச்சலை தர மாதிரி இருக்கின்றன. தும்பட கொடியை நீங்க நட்டுறீங்க. இந்த தும்ப செய்கையில இந்த ஆண் தும்ப பெண் தும்ப என்ற அந்த இது இருக்கு, அதை பத்தி ஒரு விவசாயிகளுக்கு சொன்னீங்கடா.
ஓம் ரெண்டு வகை இருக்கு. ஓகே, என்ன கேள்விகள் கேட்குறாங்க எங்களோட விவசாய இதில் இருக்கிற ஏஐ முர்சுதா. பெண் தும்பை மட்டும் இருந்து போத ஆண் தும்ப ஒரு பூ சுமாராக ஒரு ஐந்து பெண் தும்பவுடைய டச் பண்ணி கொடுத்தா அஞ்சு காய் நிச்சயமாக வரும். எந்த விதமான மாற்றமும் இருக்காது. ஆண் பூ இல்லாத வரையிலே எக்காரணத்தை கொண்டும் அந்த பூக்கள் வருகுது, காய் இருக்குது, ஆனால் காய் வராது.
ஆண்
இதுதான் காட்டுறது ஆண் பூ.
தும்ப செய்கையில ஏழு கொண்டு என்ற வீதத்துல ஏழு பெண்ணும் ஒரு ஆணும் காணப்பட்டாதான் அந்த தும்ப செய்கை வெற்றி அளிக்கக்கூடியதா இருக்கும்.
ஓ நிச்சயமாக வச்சு கிடைக்கும். ஓ
அதே மாதிரி நம்ம அதை ஐந்து கண்டுகளும் ஒரு ஆணும் உண்டு மாற்றலாம், அதிக அளவு விளைச்சல பெறண்ட.
ஓ
பொதுவாக ஏழு கண்டு போதுமானதா இருக்கும். இல்லாண்டா அஞ்சு கண்டுக்கு நாம அதை மட்டுப்படுத்தி செய்யலாம். அடுத்தது இந்த தன்மகரந்த சேர்க்கை இல்லாமல் பெண்மகரந்த சேர்க்கை காரணமாக இந்த போலினேஷனுங்கிற இந்த செயற்கை போலினேஷன் செய்ய வேண்டிய ஒரு தாவரம் தான் இந்த தும்பங்கிறது தான் இந்த எனது விவசாயியால் சொல்லப்பட்ட ஒரு விடயம்.
ம் ம்
இந்த ஆண் தாவரங்கள்ல பூக்களை பயன்படுத்தி அதில் காணப்படுற இந்த மகரந்தங்கள், இந்த மகரந்தங்களை எடுத்து பெண் தாவரங்களுக்கு இந்த மகரந்த சேர்க்கை செய்வதன் ஊடாகத்தான் இந்த தும்ப காய்களை பெறக்கூடியதாக இருக்குங்கிற ஒரு விடயம். உண்மையிலே ஒரு சிறந்த உண்மை. இந்த தும்பை செய்கைங்கிறது கிழக்கு மாகாணத்துல ஒரு முக்கியமான செய்கையும் சவாலான செய்கையும். அவ்வாறான ஒரு செய்கையை இந்த மூணு மாடி தோட்டத்துல இவ்வாறு செய்கிற என்பது ஒரு பெரிய விடயம். ஆஹ் அதோட இந்த எழுபத்தி ரெண்டு வயதுல இவ்வாறான ஒரு தோட்டத்தை செய்துட்டு அதை ஒரு ஆத்ம திருப்திக்காக என்று சொன்னார் மாமா. இப்ப த- நான் ஒரு டீ மேக்கருங்கிறது ஏறாவூர்ல இந்த ஷரீஃப் மாமாவை தெரியாத, நான் சொல்றேன் கிழக்கு மாகாணத்திலே ஷரீஃப் மாமாவை தெரியாதாக்கள் இல்லை, அந்த அளவுக்கு இந்த அவர் டீ ஃபேமஸ்.
ம் கொமன சொல்ல போனால் முடிச்சிடும். எங்கே போனாலும் வேலை செய்யாது.
அது உண்மைதான், அப்படி உண்மைதான். அந்த அப்படி சொல்லக்கூடிய ஒருத்தர் இந்த விவசாயத்திலேயே மூன்று தடவைகள் விவசாய திணைக்களத்தினால் இந்த வ- ஆஹ் சிறந்த விவசாயி விருதை பெற்ற ஒருவர்னால் இந்த இயற்கை விவசாயம் நிலைத்து நிற்கின்றது.
சர்டிஃபிகேட் பெற்றிருக்கிறேங்க.
அந்த வகையில் இந்த முர்ஷிதா விவசாயம் யூடியூப் சேனலுக்காக இந்த நேர்காணலை தந்தமைக்காக எனது நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.